எங்கள் மகளுக்கு நல்லவா கொடுக்கவாத்தா? 6. அம்மா நல்லவா கொடுக்காருன்ட்டுருக்காக. சரி தாயி இறக்கி இறங்கி வாங்க. தாத்தா ஈஸ்வரி தாய் நத்தத்து மாதிரி தாயி எப்பச்சும் வாங்கிம்மா. உங்கள் மேலே ஒரு 2 கண்ணு விழுந்துக்கிட்டே இருக்கு. சரியா? நல்லா அடி வாங்கியிருப்பீங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, நம்ம கோயில் மாடெல்லாம் வந்து இந்த சூலாயுதம் போட்டு, சூலாயுதம் இல்லை, இது போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வலி வேதனை அளவுக்கு போட்டிருப்பாங்க. உண்மையா?
உண்மைதான்.
அதே ஒரு பக்கம் கண்ணி காய்ச்சி போய் கிடக்குது ஏதோ ஒரு பக்கம். ஆனால் உங்கள் வாழ்க்கை இன்ன வரைக்கும் ஏத்தமாக இறக்கமாக இருக்கு, ஒரே மாதிரி இல்லை. உண்மையா?
ஆமா.
பெண் தெய்வந்தே உங்களுக்கு வருது வெத்தலைக்கு. சரியா?
ம்.
இந்த வெத்தலையிலே அந்த 2 கண்ணுதே வருது. வளரணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் உங்களை முடக்கியே உட்கார வைக்கிறாங்க.
ஆமா.
நம்ம வளர்ந்துருவோம் வளர்ந்துருவோம் எப்படியாச்சும் முயற்சி பண்ணி வாழ்க்கையில் வெற்றியாகணும் ஒரே குறிக்கோளாக வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஆனால் குறுகிட்டே போகிறீங்க தவிர வெற்றிக்கு வழியில் உங்கள்கிட்ட இன்ன வரைக்குமே. உண்மையா?
கண்டிப்பா.
மனசு மட்டும்தான் பரந்த மனசு. எதாக இருந்தாலும் அடுத்தவங்க நம்மளுக்கு செய்யணும். அந்த நம்மளை பெருமையாக பேசுவாங்களோ இல்லையோ அப்படின்னு இல்லை, நம்ம வந்து கொடுக்கணும். இவங்க கொடுத்தாங்க செஞ்சாங்கன்னு சொல்லணும் அப்படின்ற எண்ணம் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். அள்ளி கொடுக்கலன்னா கிள்ளி கொடுத்துடணும்னு நினைப்பீங்க. இல்லைனாலும் அவள் கொடுப்போம், ஒருத்தர் கேட்டு வந்துட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க. அது இருக்குது. உண்மையாக நீங்கள் சொல்லுங்கள், அவங்க சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லுங்கள். உண்மையா? ம், கேட்கலையா? சரி சரி சரி.
என் காது கேட்காது.
என்ன பார்த்தீங்களா, இங்கே கிள்ளி எரிஞ்சிட்டாங்க, காம்பே இல்லை. இது இருக்கணும் வாழ்க்கையில் வந்து முனியும் வேணும், அடியும் வேணும், முனியும் வேணும், ரெண்டுமே தேவை. உங்களை வந்து மட்டப்படுத்தத்தையும் பார்க்குறாங்க, முடக்கத்தையும் பார்க்குறாங்க. திருவோடு எடுக்காததே நீங்கள் சொல்லுவீங்க, இந்த தெருவில் போய் நான் தட்டு எடுத்து ஏந்தலை அது ஒன்றுதே அப்படின்னு சொல்லுவீங்க. உண்மையா?
உண்ம.
மனசுக்குள்ளேயே நிறைய விஷயத்தை பூட்டி வச்சுருக்கீங்க. உண்மையா?
<laughs>
நீங்கள் கொண்டாந்து வைக்கலதே, நான் கையிலோட வாங்கலை, நீங்கள் இங்கே வச்சீங்க.
கண்டிப்பா.
உங்களுடைய இது தாய் சொல்லிட்டு வர்றான். சரியா? அதே உங்களுடைய வாழ்க்கை கோண வாழ்க்கைதே. விநாயகர்கிட்ட முதல் படி வைப்பீங்க, எதுவாக இருந்தாலும் பிள்ளையாரப்பா நீ இருந்தால் செய் அப்படின்னு வைப்பீங்களா?
ம்.
உண்மையா?
ம்.
அவர் உங்களுக்கு ஒத்தாசை இருக்காரு. கழுத்து முட்டி போச்சு கடைன்னு கஷ்டமும்,
ஆமா.
கொஞ்சம் நெரிச்சா கழுத்து போயிடும். அந்த கொஞ்சத்தில் உங்கள் இங்கே வந்து ஓடிட்டு இருக்கா. உண்மையா? அதே காயம்பட்ட மனசுதே. அரச மரம் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் இல்லை, நினப்பு மட்டும்தே அரச மரம் மாதிரி விழுது விழுந்து அப்படியே படர்ந்து போய் நம்ம கிடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா.
ஆனால் அரச மரம் மாதிரி இந்த உள்ளத்துலதே இருக்குது தவிர அந்த அரச மரம் இன்னமும் தலைன்னு விழுது விடலை.
ம்.
சரியா? உடம்புக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கீங்க. உண்மையா?
உடம்புக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னா.
அந்த உடம்பு இருக்குது அப்படின்னா அந்த உடம்பும் உணர்வும் ஒன்றா இருக்கணும்.
ம்.
அது உங்கள்கிட்ட இல்லை. உண்மையா? பெரிய மனசு. திரும்பவும் அவளே ஆத்தாவே சொல்கிறான். சரியா? பெரிய மனசு, எல்லாருக்கும் எல்லாமே செய்யணும். எந்த கள்ளக்கோட அடுத்தவங்களை வச்சுக்கக்கூடாது. அடுத்தவங்களை பார்த்து நம்ம வந்து பொறாமப்படக்கூடாது. நம்ம வாழ்க்கை நம்ம முயற்சி செஞ்சால் நம்ம வாழ்க்கை நம்ம செஞ்சு வெற்றி ஆகணும். அடுத்தவங்கள்ட்ட வாங்கி அபகரித்து வாழக்கூடாது. அந்த பாவத்தை நம்ம ஏற்றுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற குணம் உங்களுக்கு நிறையாவா. உண்மையா பொய்யா கடைசி வெத்தலையே சொல்லி முடிச்சிட்டிங்க. கொண்டாந்து வெத்தலை பூரா இதெல்லாம் உண்மையா?
ஆமா. உண்மதான்.
ஆத்தாறுல சொன்னது பூராமே உண்மையா?
உண்மதான்.
உங்களுக்கு திருநூறு பிடிச்சினா தாய் சரி தாய் அந்த மகளுக்கு அந்த தெய்வம் நிற்கிதா? தெய்வம் இருக்குது, ஆனால் உடஞ்சதே இருக்குது.
உடஞ்சிருக்கும்.
உங்களுக்கு அவ ஒத்து ஊதலை.
ம்.
அவ ஒத்து ஊதுனாத்தேனே, அவ இன்னும் ஒத்தே ஊதலையே.
ஆமா.
அப்படியே வெடிச்சு ரெண்டாக நிற்கிறாங்க, பொழந்து போய் நிற்கிறாங்க. உங்களுடைய நிலைமை இந்த மாதிரித்தேன். அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் நினச்சிக்கோங்க.
ம்.
இது அதுன்னு நான் சொல்ல மாட்டேன். எதுவாக இருந்தாலும் அப்படித்தான் இருக்கா.
ம்.
உண்மைதானே?
ஆமா.
இது பூராமே வெற்றியா? நான் சொன்னேன்ல அன்றைக்கி இந்த வெத்தலை இல்லை, வெத்தலை இருந்தால் பூராமே வெத்தலையிலே சொல்லி முடிச்சிருவீன்னு சொன்னீனா, இது இப்போ உண்மையை நம்புறீங்களா?
ஆமா.